தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நடக்கக்கூடிய அனைத்து விதமான குற்ற சம்பவங்களுமே வந்து பார்த்திங்கன்னா, பெரும்பாலும் போதை கலாச்சாரத்தால் தான் நடந்துகிட்டு இருக்குது. அதுக்கு தான் நம்ம ஆரம்பத்துலேருந்து சொல்லிகிட்டு இருக்கிறது, உங்கள் பிள்ளைங்களுக்கு வந்து தற்காப்பு கலையை சொல்லிக் கொடுங்க, தற்காப்பு கலையை சொல்லிக் கொடுங்கன்னு. தற்காப்பு கலை மட்டும் சொல்லிக் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளூர் மாவட்டம் ஒண்டிக்குப்பம் அப்படிங்கிற பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா போதையில் ஒரு 4 பேர் வண்டியில் வேகமாக போகிறாங்க. அப்படி போகிறவங்கள வந்து பார்த்திங்கன்னா 3 இளைஞர்கள் வந்து கூப்பிட்டு தட்டி கேட்குறாங்க. என்னென்னு கேட்குறாங்க, ஏன் இவ்வளோ வேகமாக வண்டியில் போகிறீங்க, இது மாதிரி வீதியிலலாம் குழந்தைங்களாம் போகுது வருது, எதுக்கு இப்படி வேகமாக போகிறீங்கன்ட்டு. அதில் வந்து ஆல்ரெடி போதையில் இருந்தவங்க என்ன பண்ணுறாங்க, ரிட்டன் திரும்ப வந்து அந்த 3 பேரை பிடிச்சி அடி அடின்னு அடிக்கிறாங்க. 4 பேர் 5 பேர் சேர்ந்து 3 பேர்த்த அடி அடின்னு அடிக்கிறாங்க. இப்படி அடித்ததில் வந்து பார்த்தோம்னா இத்தனையும் அடித்தவன் போதையில் இருக்கிறான், அடி வாங்கினவன் தெளிவாக இருக்கிறான். தெளிவாக இருந்த ஆளுங்க மேலே அந்த கல் எடுத்து தலையில் நச்சு நச்சுன்னு அடித்து 3 பேர்த்த பயங்கரமாக தாக்குறாங்க. அந்த 5 பேர் கொண்ட கொடூர கும்பல். அப்படி தாக்குனதில் 2 பேர் வந்து பார்த்திங்கன்னா சம்பவ இடத்துல இறந்துட்டாங்க. ஒரு ஆள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சீரியஸான நிலைமையில ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க. இப்படி இருக்கும் பொழுது இதில் நம்ம ஏன் தற்காப்பு கலை கற்றுக் கொடுக்கணும்னு சொல்லி சொல்கிறோம்னா, இன்றைக்கி நடக்கக்கூடிய குற்ற சம்பவங்கள் பெரும்பாலுமே வந்து பார்த்தோம்னா நோ பிளான், ஓகேங்களா? எதுக்குமே எந்த விதமான ஒரு பிளானுமே இல்லாமல் தான் இந்த குற்ற சம்பவங்கள்லாம் நடக்குது, ஓகேங்களா? எந்த விதமான வித்தவுட் ஐடியாவுமே கிடையாது இந்த பிளானில். இந்த மர்டர் கேஸ்லேயும் சரி, இன்றைக்கி சமூகத்தில் நடக்கக்கூடிய பெரும்பான்மையான தாக்குதல்லையும் சரி, வித்தவுட் பிளான் தான். இப்போ ஒருத்தரை தாக்கணும், ஒருத்தரை நம்ம வந்து இது பண்ணணும் அப்படின்னா அதுக்கு பின்னால் குற்ற பின்னணி அப்படின்னு எதுவுமே கிடையாது. இதுக்கு முன்னாடி முன்பகைன்னு எதுவுமே கிடையாது. ரோட்டில் நடந்து போகிறாங்களா, இடிச்சுக்கிட்டாங்களா, எதுக்குயா இடிக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டால் அதுக்கு ஒரு போதையில் இருக்கும் பொழுது ஒரு தெளிவு இல்லாத ஒரு நிலையில் இருக்கிறாங்க. அதுக்கோசரம் சண்டைக்கு வராங்க, அடிக்கிறாங்க, அடி வாங்குறாங்க, திருப்பி அடிக்கிறாங்க, பயங்கரமான சண்டை அப்படிங்கிறது நடக்குது. உச்சபட்ச நிலையாக போதையில் இருக்கிற ஆளு இன்னொருத்தரை கொலை பண்ணிடுறாங்க. இந்த மாதிரி தான் நடந்துகிட்ருக்குது. இப்படி இருக்கும் பொழுது இது எங்கே எதை நோக்கி போயிட்டுருக்குது? இதுவே அந்த 2-3 பேர் அடி வாங்கிறாங்கல்ல, 2 பேர் செத்து போனாங்கல்ல, அதில் ஒரு ஆள் தற்காப்புகளை கற்றுக்கிட்டு ஒரு கராத்தால ஒரு பிளாக் பெல்ட்டு இந்த மாதிரி வாங்கியிருந்தாங்கன்னா, அவனுங்க 5 பேர் அடிக்கும் பொழுது அப்பாவியாக இருந்த இவங்க தங்களை காப்பாற்றிக்கிறதுக்கோசரமாச்சும் அந்த தற்காப்புகளை அவங்கள உதவி பண்ணியிருக்குமா இல்லையா? அவன் அடிக்கும் பொழுது ஒரு பேசிக்கான ஒரு மூமெண்ட் வச்சு அவங்கள தாக்கணும்னு கூட கிடையாது, இவங்கள தற்காத்துக்கலாம், தற்காத்து கொண்டு இருக்க முடிஞ்சிருக்கும். இதெல்லாம் விட்டுட்டு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா செத்து போன 2 பேரில் ஒருத்தருக்கு 2 குழந்தைங்க இருக்குது. இன்னொரு ஆளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க மனைவி 8 மாதம் நிறை கர்ப்பிணி. இந்த மாதிரி ஒரு துக்க சம்பவம் அப்படிங்கிறது நடந்துருச்சு. இதுவே அவங்க கராத்தே கற்றுருந்தாங்க அப்படின்னா அவன் வந்து அடிக்கிற வரைக்கும் இவன் கம்முன்னு இருந்திருப்பாங்களா? கிடையாது. திருப்பி அடிச்சிருப்பீங்க, தற்காப்புக்கோசரம் காப்பாற்றிக்கிட்டு இருந்திருக்கலாம். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வித்தவுட் பிளான் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சொசைட்டிங்கிறது போயிட்டுருக்குது. என்ன வித்தவுட் பிளானு? எந்த முன்பகையும் தேவையில்ல, நம்மளுக்கும் அவனுக்கும் முன்விரோதமே தேவையில்ல. போதையில் இருக்கும்போது ஒரு ஆள்கிட்ட போய் சீனிட்டோம் அப்படின்னா அவன் நம்மளை வந்து டார்கெட் பண்ணி நம்மகிட்ட சண்டை வந்து இது பண்ணிடுவான் அப்படின்ற மாதிரி தான் இன்றைக்கி ரொம்ப மோசமாக போயிட்டுருக்குது. இந்த மாதிரி நடந்த உடனே சம்மந்தப்பட்ட நபர்களெல்லாம் காவல்துறை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி இப்போ இது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, கார்த்தின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆள் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்ஸிங்கு. அந்த தாக்குதல் நடத்தின ஆளில் அவனை பிடிக்கிறதுக்கு வீட்டுக்கு போனால், அதனால வீட்டில் வந்து 2 நாய் வளர்த்திட்டு இருந்துக்கிறான். நாயை அவுத்து விட்டான். அந்த நாய் வந்து பார்த்தீங்கன்னா கடிக்க வருது அப்படிங்கிறனால ஒரு 2 மணி நேரம் அந்த ஆளை வீட்டுக்குள்ளாடி தான் இருக்கிறான். அவனை வெளியில் விடல. வீட்டை ரவுண்டப் பண்ணிட்டாங்க. இவன் வீட்டுக்குள்ளாடி போய் இவனை பிடிக்கிறதுக்கு 2 மணி நேரம் ஆயிருக்கு. 2 மணி நேரம் டைம் ஆயிருக்குது காவல்துறைக்கு. என்ன காரணம்? அவன் நாயை அவுத்து விட்டான். நாய் உள்ளாடி போனால் கடிக்கிறதுக்கு வருதுன்னு சொல்லிட்டு அவன் நாயை அவுத்து விட்டு விளையாடிக்கிட்டு இருந்திருக்கிறான். விளையாட்டு காமிச்சிருக்கிறான் அந்த ஆள் போதையில் இருந்தவன். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்திருக்குது. இதனால தான் பெரும்பாலும் சொல்கிறது, தற்காப்பு கலையை உங்கள் பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுங்க. தற்காப்பு கலை கற்றுருந்தா இந்த மாதிரி நடக்குமா? இன்னொன்று, ரோட்டில் நின்று அத்தனை பேர் வீடியோ எடுத்துருக்கிறாங்க. அவங்க வீடியோ எடுத்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பக்கத்தில் இருந்தே ஜூம் போயெல்லாம் எடுத்துருக்குறாங்க. இப்போ மாதிரி ஒரு ரோட்டில் 2 பேர் அடிச்சுக்கிறாங்க, 5 பேர் சேர்ந்து 3 பேர்த்த அடிக்கிறானுங்க அப்படின்னா, யோ ஏன்யா சண்டை போடுறீங்க, நவுருங்கய்யா, எதுக்குய்யா சண்டை போடுறீங்கன்னு விலக்கி விடலாம். இல்லையா உடனடியாக ஒரு காவல்துறைக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நடக்குதுங்கன்னு சொல்லலாம். யாரோ ஒரு 4 பேர் 5 பேர் சேர்ந்து 3 பேர்த்த அடிக்கிறான், 5 பேர் சேர்ந்து 3 பேர்த்த அடிக்கிறான், 10 பேர் ஒட்டுக்கா வந்து கேட்டால் அவன் விலகி ஓடுவானா ஓட மாட்டானா? சமூகம் இன்னைக்கு எனக்கு என்ன உனக்கு என்னன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப தப்பு. இதுவே அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு உணர்ச்சி உள்ள ஒரு ஆளாக இருந்தால், உணர்வுள்ள ஒரு ஆளாக இருந்தால் தட்டி கேட்டிருக்கணும். எவனுமே தட்டி கேட்கல. நாளைக்கு இதே மாதிரி தான் ஒரு நிலமை வரும். வேறு எங்கேயோ பிறந்து வேறு ஏதோ ஒரு மாநிலத்தில் பிறந்து வளர்ந்த ஒரு ஆள் இங்கே வந்து நம்ம தமிழ்கார ஆள் யாரோ ஒருத்தட்ட சண்டைக்கு வந்தாலும் இப்படி தான் இருப்பீங்களா? இப்படி தான் இருப்பாங்க. நீங்கள் இங்கேருந்து ஒரு ஆள் போயிட்டு பீகாரில் போய் யாராச்சும் ஒருத்தர் அடிச்சிங்க அப்படின்னா பீகாருக்காரங்க சும்மா இருப்பாங்களா? பீகாரில் கர்நாடகாவில் போயிட்டு நீ தமிழ் வாழ்கன்னு ஒரு 10 தடவை கத்திட்டு நீ சந்தோஷமாக இருந்துருவியா? ரவுண்டு கட்டி சண்டைக்கு வருவாங்க. அவங்களுக்குள்ளாடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து இருக்கிறாங்க. நீங்கள் தான் இந்த மாதிரி இருக்கிறீங்க. ஒரு அடிப்படையான ஒரு ஒரு உணர்வு கூட இல்லாமல் இருக்கிறீங்க. 2 பேர் சண்டை போட்டால் விலக்கி விடணுன்ற அந்த உணர்வு கூட இல்லாமல் இருக்கிறீங்க. பயத்தில் இருக்கிறீங்க. ஆனாலும் பயம் இல்லாமல் தெளிவாக வீடியோ எடுக்கிறீங்க.